Who are you? Sleeping வா. யார் இவன்? எதுவும் பேச மாட்டேங்கிறான்.
பயமா இருக்கா?
ஓ, நீ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியும். தெரியாம வந்துட்டேன், போக மாட்டேன்.
நான்
என்ன சேலஞ்ச் பண்றவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொன்னுடுவேன்.
ஏய், என்ன உனக்கு தெரியாது?
தெரியுதே.
ஜோக் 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 பண்றா பாருங்கடா, ஜோக் பண்றாடா. ஷூட்!
பயந்துட்டியா? பயந்தவன் இருக்க மாட்டான்.
நீ என்ன கொல்ல போறியா? You want to kill me?
Don't shout. He's resting in peace.
Siva, CBCID. எல்லா ஆபீசர்களுக்கும் பாடம் சொல்ற ஒரே ஆபீசர் சிவா. ரவுடிகளோட ஒரே எதிரி. கலவரத்தை தூண்டுறவங்க ஒரு அடி எடுத்து வச்சா அதை முடிக்க விட மாட்டான். Siva, one man army. எல்லாருக்கும் அவன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா அவன் நம்புறது அவன் துப்பாக்கியை மட்டும்தான்.
கத்துனா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அது உங்களுக்கும் தெரியும். அதோட விளைவு இப்படி இருக்கிற சிவாவுக்கு மென்மையான ஒரு பக்கமும் இருக்கு. இசைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னோட கருத்தை சொல்லும் போது கவனம் அவன் பக்கம்தான் இருக்கணும். இல்லைன்னா சீரியஸா பார்க்கிற ஒரே ப்ரோக்ராம் பாவம் நம்ம ரெட்டி. சிவாவை பத்தி தெரியாம லஞ்சம். இவ்வளவு டஃப்பான சிவாவுக்கு ஃப்ரெண்ட்ஸும் உண்டு. டிங்கு, ரிங்கு, கரண், வருண். சிவாவோட இன்னொரு உலகம்.
சார், ராம் பிரசாத் இந்த ஊரை விட்டு ஓடி போயிருப்பான்ல
இல்ல.
சார்? பொண்ணு.
பேரு பூஜா. ராம் பிரசாதோட ஒரே பொண்ணு. ஊட்டியில படிக்கிறா. இவளை பார்க்க கண்டிப்பா அவன் அங்க வருவான்.
I got it sir.
What?
நாம உடனே அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டா?
மிஸ்டர் ஹனீஃபா, சரியான காரணம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது.
அப்ப காலேஜை சுத்தி போலீஸ் நிப்பாட்டினா?
போலீஸ் அங்க இருக்குன்னு தெரிஞ்சா அவன் அந்த பக்கமே வரமாட்டான்.
சார், ஒரு ஹைடெக் ஐடியா கிடைச்சிருச்சு, சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அந்த கேம்பஸை சுத்தி கிளிக் கேமரா வச்சுட்டா?
Wonderful, great idea. எத்தனை கேமரா வைப்பீங்க, எங்கெல்லாம் வைப்பீங்க?
Sorry sir,
hitech ஐடியாவா? ஹைடெக்.
ஒரு ஆஃபீஸரை ப்ரொஃபஸரா அனுப்புனா எப்படி?
No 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 no. ப்ரொஃபஸராக இருந்தால் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசி பழகி விஷயம் வாங்குறதுன்னா it will not work out mister Hanifa.
அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்ப வேண்டியதுதான்.
Correct.
Sir.
Good.
Okay. ஸ்டூடெண்ட்னா யாரு?